ஆன்மீக நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நாம நம்மளுடைய சேனலில் ஜூன் மாதத்திற்கான ராசி பலன்களை தாங்க வரிசையாக பார்த்துட்டு இருக்கோம். அந்த வகையில் இன்றைய பதிவில் பார்க்கக்கூடிய ராசி மிதுனம் ராசி. பொதுவாகவே நவ கிரகங்களும் ஒவ்வொரு குறிப்பிட்ட கால இடைவெளிக்கு பிறகு தன்னுடைய இடத்தை வந்து மாற்றி அமைத்துப்பாங்க. இதை தான் நம்ம கிரகப்பெயர்ச்சி அப்படின்னு சொல்லிட்டு இருக்கோம். இந்த கிரகப்பெயர்ச்சியை பொறுத்து தான் ஒவ்வொரு மாதமும் நமக்கு ஏற்படக்கூடிய பலன்களானது அமைந்திருக்கு. அந்த வகையில் இந்த பதிவில் நம்ம பார்க்கக்கூடியது ஜூன் மாதத்திற்கான கிரக அமைப்புகளும் அதன் மூலமாக மிதுனராசி நேயர்கள் அடையக்கூடிய மாற்றங்களை பற்றியும் தான் தெளிவாக பார்க்க போகிறோம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடக்கூடிய வீடியோக்கள் எல்லாமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக உடனுக்குடன் வந்தடையும். நீங்களும் பார்த்து பயன்பெறலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். பொதுவாகவே நம்முடைய வாழ்க்கையில் நடைபெறக்கூடிய அனைத்து விதமான விஷயங்களுக்கும் அடிப்படை காரணமாக இருக்கக்கூடியதுன்னு பார்த்தீங்கன்னா கிரக அமைப்புகளாக தான் இருக்கும். இந்த கிரக அமைப்புகள் இருக்கக்கூடிய நிலையை பொறுத்து தான் நம்மளுடைய வாழ்க்கையில் ஏற்படக்கூடிய மாற்றங்களும் அதிசயங்களும். அந்த வகையில் ஜூன் மாதம் பார்த்தீங்கன்னா தமிழ் மாதமான வைகாசியில் பாதி நாட்களையும் ஆனி மாதத்தில் பாதி நாட்களையும் உள்ளடக்கியதுங்க. ஆங்கில மாதத்தில் ஆறாவதாக வரக்கூடிய இந்த மாதத்தில் நிறைய கிரக மாற்றங்களானது நடைபெற இருக்கு. சொல்லப்போனால் புதன், சுக்கிரன், சூரியன், செவ்வாய் போன்ற கிரகங்களுடைய பெயர்ச்சிகள் எல்லாம் இருக்கிறதுனால இந்த மாதம் நிறைய யோகங்களும் அதிர்ஷ்டங்களும் வந்து ஏற்படும். அப்படிப்பட்ட அதிர்ஷ்டங்கள்ல மிதுனராசி நேயர்களும் ஒருவராக தாங்க இருக்கிறாங்க. அவங்க என்னென்ன அதிர்ஷ்டங்களை எல்லாம் பெற போறாங்க அப்படின்றத இப்போ நம்ம பார்க்கலாம். ஜோதிட கணக்கீடுகளின்படி பார்க்கையில ஜூன் மாதத்தினுடைய முதல் வாரத்துல, அதாவது ஜூன் மாதம் ஒன்னாம் தேதி அன்னைக்கு செவ்வாய் பகவான் மேச ராசியில சஞ்சரிக்கிறாரு. இதனைத் தொடர்ந்து ஜூன் மாதம் பதினான்காம் தேதி புதன் பகவான் மிதுனத்திலும், ஜூன் பதினைந்தாம் தேதி அன்று சூரிய பகவான் ரிஷபத்திலும் வந்து நுழைய போறாங்க. இது தவிர ஜூன் மாதம் இருபத்தி ஒன்பதாம் தேதி புதன் பகவான் கடகராசிக்கு பெயர்ச்சியாகிறாரு. இவரோடு சேர்ந்து சனி பகவான் கும்பராசியில வக்ர பெயர்ச்சி வந்து மேற்கொள்ள போறாரு. இந்த அமைப்பு பன்னிரண்டு ராசிகளையும் பாதிக்கக்கூடிய வகையில தாங்க இருக்க போகுது. இருந்தாலுமே கூட குறிப்பிட்ட ஒரு சில ராசிக்காரர்கள் சாதகமான பலன்களை வந்து பார்க்குவாங்க. அந்த சாதகமான பலன்களை பார்க்கக்கூடிய ராசிகளில் மிதுனம் ராசி நேயர்களும் ஒருவராகவே காணப்படுறாங்க. அப்படிப்பட்ட உங்களுக்கு என்ன மாதிரியான பலன்கள் எல்லாம் கிடைக்க போகுது அப்படிங்கிறத இப்போ நம்ம பார்க்கலாம். அந்த தகவல்களை எல்லாம் தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்கக்கூடிய நேயர்களில் யாரெல்லாம் மிதுன ராசியை உடையவங்க பார்க்குறீங்களோ மறக்காம வீடியோக்கு லைக் பண்ணிக்கோங்க. மேலும் உங்களுடைய நண்பர்கள், உறவினர்களில் யாருக்கெல்லாம் மிதுன ராசியானது காணப்படுதுங்கிறதையும் கமெண்ட் செக்ஷனில் மறக்காம ஷேர் பண்ணுங்க. இந்த மாதம் மிதுனராசி நேயர்களுக்கு மாதம் முழுவதுமே ராகு பகவான் பத்தாவது வீட்டில் தாங்க இருக்க போறாரு. ராகு பகவான் பத்தாவது வீட்டில் இருப்பதால உங்களுடைய வேலைகளை நீங்கள் எளிதாக செய்வதில் கொஞ்சம் வந்து கவனத்தோடு இருக்கணும். மற்றவர்களுக்காக எந்த வேலையாக இருந்தாலும் அது கடினமாக இருந்தாலுமே கூட அதை ரொம்ப ரொம்ப வேகமாகவும் சிறப்பாகவும் செஞ்சு முடிப்பீங்க. ஆனால் உங்களுடைய வேலைகளை மட்டும் கொஞ்சம் கவனமாக செய்யுங்க.
எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் அவசரப்பட்டு செயல்படுவதை முற்றிலுமாக தவிர்த்துக்கோங்க. ஒரு சில பணிகள் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கடினமாக தான் இருக்கும். அந்த கடினமான பணிகளானது உங்களுடைய அவசரத்தால் கெட்டு போயிடும். அதனால் பொறுமையாக இருங்க. அவசரப்படுறதை முற்றிலுமாக வந்து தவிர்த்துக்கோங்க. பொறுமையாகவும் நிதானமாகவும் செய்யக்கூடிய வேலைகளில் தாங்க நம்மளால் வெற்றியும் பெற முடியும். எப்போதுமே வெற்றிக்கு உதவியாக இருக்கக்கூடியது நிதானமும் பொறுமையும் தான் அப்படிங்கிறத எல்லாருமே வந்து மறந்துடாதீங்க. அப்படிப்பட்ட வேலையில் உங்களுக்கு வெற்றி வாய்ப்புகளானது இந்த டைமில் கிடைக்கும். தொழிலதிபர்களாக இருக்கீங்கன்னா வியாபாரத்தை விரிவுபடுத்துறதுக்கு முன்னாடி ஒரு சில விஷயங்கள்லாம் நீங்கள் புதிய புதிய திட்டங்களை செயல்படுத்துறதுக்கு முன்னாடி யோசனைகள் எல்லாத்தையும் வந்து கவனமாக வந்து செயல்படுத்துங்க. இதோடு மட்டும் இல்லாமல் இவற்றையெல்லாம் செய்வதற்குரிய தகுந்த நேரமாகவும் இந்த மாதம் இருக்கிறதுனால எது செய்தாலுமே பொறுமையாக செய்யுங்க. ஆனால் செய்யுங்க, செஞ்சீங்கன்னா இந்த டைமில் நல்ல ஒரு முன்னேற்றத்தை வந்து நீங்கள் பார்க்கலாம். வெளிநாட்டு ஊடகங்கள் மூலமாக உங்களுடைய வணிகத்தில் நீங்கள் எதிர்பாராத வெற்றிகளை இந்த டைமில் பெறுவதற்கு நிறைய வாய்ப்பு காணப்படுதுங்க. இந்த நேரத்தில் உங்களுடைய அறிவானது அதிகரித்து காணப்படும். மேலும் உங்களுடைய செயல்திறனானது அதிகரிக்கும். மேலும் இந்த மாதத்தில் முழு நேரமுமே நீங்கள் படிப்புல ஈடுபடுறதுக்கு வாய்ப்பு இருக்குங்க. குறிப்பாக மிதுனம் ராசியை உடைய மாணவர்களாக இருக்கீங்கன்னா படிப்பில் நிறைய ஆர்வத்தோடு காணப்படுவீங்க. இதனால் நீங்கள் ரொம்பவே இனிமையான முடிவுகளை எல்லாம் எடுக்க முடியும். உங்களுடைய லட்சியமானது இந்த டைமில் அதிகரிக்கும். ஏதாவது ஒரு குறிக்கோளோடு நீங்கள் காணப்படுவீங்க. எதையாவது செய்து மற்றவர்கள் முன்னாடி நம்மளுடைய தன்னம்பிக்கையும் தைரியத்தையும் நிலைநாட்டணும், நம்மளுடைய திறமைகளை வெளிப்படுத்தணும் அப்படின்ற ஒரு கான்ஃபிடென்ட்டோடு இந்த டைமில் நீங்கள் இருப்பீங்க. அதற்கான வாய்ப்புகளும் உங்களுக்கு கிடைக்கும். கிடைக்கக்கூடிய நேரத்தையோ வாய்ப்புகளையோ தவற விடாமல் பயன்படுத்திக்கோங்க. இதுபோல் நீங்கள் ஏதாவது ஒரு விஷயங்களை செய்யணும் அப்படின்ற ஆர்வத்தோடு இருப்பீங்க. மேலும் நீண்ட காலமாக ஏதாவது போட்டித் தேர்வுக்கெல்லாம் தயாராகிட்டு இருக்கக்கூடியவங்களாக இருக்கீங்கன்னா இந்த மாதம் உங்களுக்கு கொஞ்சம் கடினமான சவால்கள் நிறைந்ததாக தாங்க இருக்கும். ஏன்னு பார்த்தீங்கன்னா இதுக்காக நீங்கள் தயாராகிட்டு இருக்கலாம். ஆனாலும் ஏதாவது ஒரு சிரமங்கள், தடைகள், தாமதங்கள் இது போல் ஏதாவது ஒரு விஷயத்தை நீங்கள் சந்திச்சுட்டே தான் இருப்பீங்க. ஆனாலுமே கூட நீங்கள் அவற்றையெல்லாம் பெரிதுபடுத்தாமல் எப்போதுமே நம்பிக்கையோடு இருக்கணும். இந்த மாதம் கடினமான சவால்கள் நிறைந்ததாக தாங்க உங்களுக்கு இருக்க போகுது. காரணம், ராகு பகவான் பத்தாவது வீட்டிலும் கேது பகவான் நான்காவது வீட்டிலும் இருக்கிறாங்க. இந்த அமைப்பு உங்களுக்கு ஒரு சிலருக்கு மாற்றங்களை எல்லாம் ஏற்படுத்தி கொடுக்கும். அதாவது நான்காவது வீட்டில் கேது பகவான் இருப்பதால் இந்த மாதம் முழுவதுமே உங்களுடைய வீட்டினுடைய சூழ்நிலை கொஞ்சம் நிலையற்றதாகவே காணப்படும். அது மட்டும் இல்லாமல் வீட்டில் அமைதியின்மை கூட ஏற்படலாம். ஏதாவது ஒரு சச்சரவு, சண்டைகளானது நிகழ்வதற்கு வாய்ப்பு இருக்குது. குடும்பத்தில் நல்ல ஒரு இணக்கம் அப்படிங்கிறது கொஞ்ச நேரத்தில் வந்து குலைஞ்சு போயிடுங்க. அப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலை தான் அந்த டைமில் உங்களுக்கு ஏற்பட போகுது. அதனால் அதையெல்லாம் மீட்டெடுக்கணும் அப்படின்னா இந்த மாதம் உங்களுடைய கடின உழைப்பும் தீவிர முயற்சியும் வந்து தேவைப்படுது. எப்படியேப்பட்ட விஷயம் நடந்தாலும் பொறுமையாகவும் கோபப்படாமலும் இருந்தீங்க அப்படின்னா அதை எப்படியெல்லாம் சரி செய்யலாம் அப்படிங்கிறத கொஞ்சம் யோசித்து முடிவு பண்ணிங்கனாலே போதுங்க. அமைதியாக இருந்தீங்கன்னா கூட நிறைய பிரச்சனைகளை வந்து சரி செய்ய முடியும். மேலும் தீவிரமான முயற்சிகள் தேவைப்படக்கூடிய அற்புதமான மாதமாக தான் இந்த மாதம் உங்களுக்கு அமைஞ்சிருக்கு. உங்களுடைய திறமைகளும் உங்களுடைய அறிவு திறமையும் வெளிப்படுத்தக்கூடிய அற்புதமான ஒரு நேரம். இந்த டைமை மட்டும் நீங்கள் யூஸ் பண்ணிக்கிட்டீங்க அப்படின்னா உங்களை பற்றி கண்டிப்பாக எல்லாருமே வந்து புரிஞ்சுப்பாங்க.
ஐந்தாம் வீட்டுக்கு அதிபதியாக இருக்கக்கூடிய சுக்கிர பகவான், குரு பகவான், புதன் மற்றும் சூரிய பகவானோட எல்லாம் சேர்ந்து இருக்கிறாங்க. இந்த கிரக அமைப்புகள் அனைத்துமே ஒன்றாக சேர்ந்து பன்னிரெண்டாவது வீட்டில் வந்து அமர்ந்திருக்கிறதுனால உங்களுக்கும் உங்களுடைய வாழ்க்கை துணைக்கும் இடையே இருக்கக்கூடிய உறவை வந்து கண்டிப்பாக மேம்படுத்தி கொடுக்கும். நிச்சயமாக ரெண்டு பேர்த்துக்குமே ஏதாவது ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் வருங்க. நெருங்கிய உறவுகள் வந்து அதிகரிக்கிறதுனால நீங்கள் ரொம்பவே மகிழ்ச்சியாகவும் காணப்படுவீங்க. ஆனால் ஒரு சில காலத்திற்கு கருத்து வேறுபாடுகள் கூட ஏற்படும். இருந்தாலுமே கூட அவற்றையெல்லாம் பொறுமையாக கையாளுங்க. திருமணமானவர்களாக இருக்கீங்கன்னா திருமணமானவர்களை பற்றி பேசக்கூடிய இடத்துல ஏழாவது வீட்டுக்கு அதிபதியாக குரு பகவான் பன்னிரெண்டாவது வீட்டில் சுக்கிரன் சூரியனோடு சேர்ந்து இருக்கிறாரு. கூடவே புதன் பகவானோடும் சேர்ந்து இருக்கிறதுனால உறவுகளுக்குள்ள கண்டிப்பாக பதற்றம் இருக்கும். அதாவது குடும்ப உறுப்பினர்களுடைய அதிகப்படியான குறுக்கீடு முக்கியமாக உங்களுக்கும் உங்களுடைய மனைவிக்கும் இடையே பதற்றத்தை எல்லாம் அதிகரித்து கொடுக்கும். அதனால் முடிந்த அளவுக்கு வீட்டில் இருக்கக்கூடியவங்க பேச்சை கேட்டுட்டு மனைவிகளை வந்து சங்கடப்படுத்தாதீங்க. ஒருவேளை மிதுனராசியை உடையவர்கள் கணவர்களாக இருக்கீங்க அப்படின்னா மனைவியினுடைய போக்கில் நீங்கள் கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. இல்லைனா ஏதாவது ஒரு பிரச்சனைகள் இந்த டைமில் கண்டிப்பாக ஏற்படதாங்க இருக்குது. மேலும் இந்த பதற்றத்தை எல்லாம் குறைக்கணும் அப்படின்னா பொறுமையாக இருங்க. செவ்வாய் பகவான் பார்த்தீங்கன்னா இந்த மாதம் முழுவதுமே உங்களுக்கு பதினொன்றாவது வீட்டில் வந்து இருக்க போகிறாரு. இவர் உங்களுக்கு எல்லா விதமான பிரச்சனைகளையும் தீர்த்து கொடுப்பாரு. அது மட்டும் இல்லாமல் எல்லா பிரச்சனைகளையும் தீர்ப்பதில் முக்கிய பங்கும் வந்து எடுத்திருக்காரு. அதாவது உங்களுடைய வருமானத்தை வந்து பராமரிக்கிறதுலேருந்து உங்களுடைய தினசரி வேலைகளில் இருந்து எல்லா விஷயத்தையும் இவர் நல்லா கவனிச்சுப்பார். அதாவது உங்களுடைய தினசரி வருமானமும் சிறப்பாகவே இருக்கிற மாதிரி பார்த்துப்பாங்க. ராசி அதிபதியாக இருக்கக்கூடியவங்க உங்களுடைய ராசிக்கு பன்னிரெண்டாவது வீட்டில் புதன், சுக்கிரன், சூரியன், குரு ஆகியவங்களோட சேர்ந்து அமர்ந்திருக்கிறாங்க. மேலும் செவ்வாய் பதினொன்றாவது வீட்டில் அமர்ந்திருக்கிறதுனால சனி பகவான் ஒன்பதாவது வீட்டிலேயே அமர்ந்திருக்கிறதுனால ஒரு சில உடல்நல பிரச்சனைகள் உங்களை தொந்தரவு செய்யும். எப்போதுமே எல்லா ராசிக்காரர்களுக்கும் சொல்லக்கூடியது அதுதாங்க, உடல் ஆரோக்கியம் சிறப்பாக இருக்கணும். ஆரோக்கியத்தை நீங்கள் தவிர்த்துட்டு மற்ற விஷயங்களில் கவனம் செலுத்தும் பொழுது நிறைய பிரச்சனைகளை தான் சந்திப்பீங்க. நம்மளுடைய ஆரோக்கியமான உடல்நிலையோடு இருக்கும் பொழுது எப்பேற்பட்ட விஷயமா இருந்தாலும் நம்மளால் சமாளிக்க முடியும். குறிப்பாக கடன் பிரச்சனையாக இருக்கட்டும், வீட்டில் பிரச்சனைகள், சண்டை சச்சரவுகளாக இருக்கட்டும், கணவன் மனைவி பிரச்சனையாக இருக்கட்டும், எதுவாக இருந்தாலும் நம்மளுடைய உடல் ஆரோக்கியம் சிறப்பாக இருந்தால் மட்டும்தான் அதை எல்லாத்தையும் சரி செய்ய முடியும். இதை எல்லாருமே வந்து நினைவில் வைத்துக்கோங்க. அதற்காக உங்களுடைய ஆரோக்கியத்தில் முழு அக்கறை எடுத்துக்கோங்க. சரியான நேரத்தில் உணவுகளை எடுத்துப்பதும் சரியான நேரத்தில் தூங்குவதும் கூட ரொம்பவே முக்கியமானது. நம்ம எடுக்கக்கூடிய உணவு முறைகள் கூட ரொம்ப ரொம்ப முக்கியமானது. இதில் எல்லாருமே வந்து கவனம் செலுத்தணும் அப்படின்னா நிறைய நோய் நொடிகள் எல்லாம் இல்லாமல் நீண்ட நாட்களுக்கு நம்மளுடைய குடும்பத்தோட மகிழ்ச்சியாக வாழ முடியும். அதனால் மிதுனம் ராசி நேயர்களை பொறுத்த வரைக்கும் இந்த டைமில் உடல் ஆரோக்கியத்தின் மீது அதீத கவனம் எடுத்துக்கோங்க. காரணம் பார்த்தீங்கன்னா நீங்கள் கவனிக்காமல் அசால்ட்டாக இருந்தீங்க அப்படின்னா உங்களுடைய உடல் பிரச்சனைகள் பெரிதாகி விடுமே தவிர குறைவதற்கு வாய்ப்பே கிடையாதுங்க. அதனால் எல்லாருமே உங்களுடைய ஆரோக்கியத்தில் அக்கறை எடுத்துக்கோங்க.
மேலும் உங்களுக்கு இந்த மாதம் சிறப்பாக இருக்கணும் அப்படின்னா நீங்கள் செய்யக்கூடிய எளிமையான பரிகார முறைகளும் இருக்குது. ஆன்மீகம் சார்ந்த விஷயங்களை பொறுத்த வரைக்கும் எந்த அளவுக்கு பிரச்சனைகள் இருக்கோ அதை தீர்ப்பதற்கு பரிகார முறைகளும் இருக்குது. இந்த பரிகாரத்தை செய்யும் பொழுது நம்பிக்கையோடும் ஆத்மார்த்தமாகவும் செய்யணும். அப்போ தான் நமக்கு பலன்களானது கிடைக்கும். அந்த வகையில் மிதுனம் ராசி என்பர்கள் இந்த ஜூன் மாதத்தை கடப்பதற்கு செய்யக்கூடிய எளிமையான பரிகாரமாக என்ன இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, விஷ்ணு பகவானுக்கு உரிய சகஸ்கரநாம சோஸ்திரத்தை வந்து தினம்தோறும் நீங்கள் பாராயணம் செய்துட்டு வரணும். இப்படி செய்வதால் நிறைய பிரச்சனைகள் வந்து சரியாகி போகும். இந்த பதிவின் மூலமாக மிதுனராசி நேயர்கள் அடையக்கூடிய மாற்றங்களை பற்றி தெளிவாக தெரிஞ்சிட்டு இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். மேலும் இது போன்ற சுவாரஸ்யமான தகவல்களை எல்லாம் உடனுக்குடன் தெரிஞ்சுக்கிறதுக்காக நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு தொடர்ந்து ஃபாலோ பண்ணிக்கோங்க. இது மட்டும் இல்லாமல் இது போன்ற நிறைய ஆன்மீகம் சார்ந்த தகவல்களானது நம்மளுடைய சேனலில் இருக்குது. இது வரைக்குமே நீங்கள் நம்ம சேனலை பார்க்காம இருக்கீங்கன்னா மறக்காமல் ஒன்ஸ் விசிட் பண்ணி பாருங்கள். உங்களுக்கு அதில் இருக்கக்கூடிய வீடியோக்களும் தகவல்களும் பிடிச்சிருக்கு அப்படின்னா மறக்காமல் உங்களுடைய நண்பர்களோடும் உறவினர்களோடும் ஷேர் பண்ணிக்கோங்க. அவர்களும் பார்த்து பயன்பெறட்டும். மீண்டும் மற்றொரு பதிவில் சந்திக்கலாம்.